ஏ பிச்சைக்கார பையல, கையில இது என்னது? ஆ, பெரிய துப்பாக்கியா இருக்கு.
எலிஃபன்ட் மேடம், இது பெரிய துப்பாக்கி இல்லை, இது கிட்டார்.
இது எங்க இருந்து பிறக்கிட்டு வந்த?
இது என்னுடையது. நான் இப்போ ஊருக்கு போயிருந்தேன்ல, அப்ப எடுத்துட்டு வந்தேன்.
இத வச்சு என்ன பண்ணுவ?
மனசு சரியில்லாம இருக்கும்போது, இல்லைன்னா தனியா இருக்கும்போது இது வச்சு நான் பாடுவேன்.
<laughs> எங்க பாருங்களேன் பிச்சைக்கார பயலுக்கு வந்த வாழ்வை. கதை விடாத, எங்கேயாட்டு குப்பையில இருந்து பிறக்கிட்டு வந்து பெருசா சீன் போடுதான். மனசுல பெரிய சூரியா நினப்பு.
நிஜமாலுமே நான் நல்லா பாடுவேன் எலிஃபன்ட் மேடம்.
சும்மா பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காத. ஒண்ணு நீ பிச்சைக்காரங்கிறது பொய், இல்லைன்னா நீ இப்ப இப்படி சொல்லுதில்ல எனக்கு இது தெரியும் அது தெரியும், அது பொய். சொல்லு, என்னது இது, என்னது என்னது என்னது?
நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் எலிஃபன்ட் மேடம்.
இவனுக்கு வேற வேலையே இல்லை. ஏதோ பெரிய மர்ம கதை மாதிரி நமக்கு புரியாம பேசுவான். சரி சரி, அதை தூக்கி தூர போட்டு போய் சிம்மியை போய் குளிப்பாட்டு போ.
நைட்டு ஜிம்மி குளிக்க வச்சா செத்துரும்.
எப்பயும் நைட் ஆயிட்டா? சரி, போய் நைட்டுக்கு சாப்பாடுக்கு ரெடி பண்ணுவாடு.
எம்மா பானு, நல்லா இருக்கியாம்மா?
ஏய் குடிமி, எதுக்கு என் வீட்டுக்கு வந்துட்டி?
உன் அருமை இப்பந்தாம்மா எனக்கு புரியுது. உன்னைய போய் என் தம்பிகிட்ட இருந்து பிரிச்சுட்டனே, நினைச்சாலே வேதனையா இருக்குமா.
எதுக்கு இங்க வந்து டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க குடுமி அக்கா?
உன் புருஷனாமா கல்யாணம் பண்ணிட்டியோ? ஐயோ, இப்படி ஒரு பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ணிட்டியம்மா.
சீ வாய மூடு. நான் உனக்கு கல்யாணம் பண்ணல, நான் ஒண்ணு உன் தம்பி மாதிரி கிடையாதுன்னு உடனே அடுத்த கல்யாணம் பண்றதுக்கு. ஆ பிச்சைக்கார பயல உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கியோ? வாய மூடு.
பானு மனசே ஆறமாட்டுக்கிட்டி. அதை உன்னை பார்க்க வந்தேன். இந்த வந்திருக்கா பத்தியா இந்த வவ்வால் முஞ்சி. எம்மா அந்த காயத்ரி வெறும் விளங்காதவ. கணக்கு கணக்கு கணக்குன்னு எழுதி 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 நான் ரூபா அடிக்கிறத பூரா மாட்டி விட்டாட்டி. என் தம்பி இப்போ என் மோரையிலே முழிக்க கூடாதுன்ட்டான். என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் எங்கே போவேன்? இந்த தெரியாம தான் கேட்கேன். ஏன் தம்பி பணம் எனக்கு எடுக்க உரிமை இல்லையா? ஆ, இந்த ஒரு கோடி ரூபா நீ எனக்கு கொடுத்தலாட்டி.
ஆமா, உனக்கு நான் கொடுக்கேன். ஆமா, எனக்கு உன் மேல ரொம்ப அன்புல. களவாணி களவாணி, ஒரு கோடி ரூபாய் திருடிட்டு ஓடிட்டு நடிக்கியோட்டி.
அது நம்ம போட்ட டீல் தானே டி. உனக்கு ஒரு கோடி எனக்கு ஒரு கோடின்னு நீ தானே ஏமாத்திக்கிட்டு ஓடுன, நான் அதை ஓட்டுறது தூக்கிட்டேன். அந்த ரூபாயை பேங்க்ல போட்டு வச்ச முட்டி. அவன் அம்மா பேங்க்ல தானே வேலை பார்க்காத, அவங்க அப்பன் பொருத்தி இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிக்கணும் பேங்கரி. அந்த கிளடி மாட்டி விட்டுட்டாட்டி. இப்போ என் தம்பி ஒரே கொலையா குலைச்சி கத்திட்டு கிடக்கான். நான் என் தம்பிகிட்ட சொல்லிவிட்டேன் பத்துக்க, அது என் பணமே கிடையாது, எனக்கு பானுமதி அன்பளிப்பா கொடுத்தான்ட்டாண்டி. உன்கிட்ட கேட்டாலும் அப்படி சொல்லிரு.
எனக்கு அந்த பணம் கிடைக்கிட்டாலும் பரவாயில்ல, உனக்கு அது கிடைக்கூடாது. நான் அது என் பணமே இல்லைன்றவன். பாரேன், உன் தம்பி ஒன்றது அதை புடுங்கணும், நீ பிச்சை எடுட்டி.
ஏன் மட்டும் இப்படி வன்மத்தை கொட்டுத? நம்ம என்ன இருந்தாலும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுலாட்டி. நீயும் பணம் திருடி நானும் பணம் திருடி, நமக்குள்ள நல்லா ஒத்து போச்சுட்டி. இந்த காயத்ரி ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காட்டி.
உன் புத்திக்கு வேணும் மிட்டி. காயத்திட்ட கிடந்து சீரழிவ நீ இன்னும் நல்ல. என் பணத்தை இடத்துல நீ நாசமா போவட்டி. மரியாதை என் பணத்தை கொடு. பணத்தெல்லாம் கொடுக்க முடியாதம்மா, என் தம்பி எடுத்துக்கிடுவான். சரி போயிட்டு வரேன் டி. பணத்தை கேட்டதும் ஓடுதானே பாரு. நீ கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறத நான் என் கண்ணால பாப்பேன். இவ ஒரு பொம்பளைன்னு இவட்ட ஆறுதல் தேடி வந்தா இவ மனசை நோகடிப்பா. சாணியம் பிடிச்சவ.
எலிஃபன்ட் மேடம், இந்த பொம்பளை பயங்கரமான ஆள், இது கூட சேராதீங்க.
எனக்கெல்லாம் தெரியும். பா, என் ஒரு கோடியை எடுத்துட்டு போயிட்டேன். வயிதறிச்சலா இருக்கு. அப்புறம் அந்த சான்ஸ் ராணி முப்பத்தஞ்சு லட்சத்தை எடுத்துட்டு போய் எப்படியோ முப்பது லட்சத்தை மீட்டுட்டேன். இவட்டையும் இந்த ஒரு கோடி எப்படியாவது மீட்டணும். தண்ணி அப்படியே ஓட விட்டுட்டு எங்க ஒளிஞ்சு போன அந்த சான்ஸ் ராணி? கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டா போதுமே, வேலையை காட்டிடுவா.
என்ன சான்ஸ் ராணி, ஆ அத்தை பாட்டி வீட்டில் நல்ல சாப்பாடு போல, நல்லா சந்தோஷமா இருக்க. எனது சாப்பாடா? ஏன் அங்கே வந்து நான் மூணு கிலோ குறைஞ்சிட்டேன் தெரியுமாட்டி?
கதை விடுதா. நல்ல ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு வேளை திங்கா, கிச்சன்லேயே தான் கிடக்கா. கொடுத்து வச்ச வாழ்க்கை. எனக்கு கூட இவ்வளவு கிடையாது.
ஏ சோம்பேறி வள்ளி, நீ பொய் புழுவாதட்டி. என்ன பொய் புழுவுத? உன் வேலையும் சேர்த்து நான் பார்த்துட்டு கிடக்கேன். உன் மவளையும் இன்னைக்கு நான் உட்காந்து மேய்ச்சிருக்கேன். நீ நல்லா ஓடுதானே ரோடு ரோடா.
சும்மா நடிக்காத என்ன, இங்கே உனக்கு ஜாலியாக இருக்க போய் தான் அங்கே கிடக்க.
ஏ ஜாலியா இல்லை, எனக்கு வேற வழி இல்லை. நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ தெரியுமா?
அவன் பெரிய எலிசபெத் ராணி மாதிரி பேசிட்டு கிடப்பா.
ஆமா, நீ யாருட்டியும் உன் ஊர் என்ன, என்ன இது, நீ என்ன இங்க வந்து கிடக்க, ஒன்றும் புரிய மாட்டேங்க எங்களுக்கு.
ஆமாம், என் பேர் களவாணி கலா. நான் வீடு வீடாக களவாண்டுட்டு அலைவேன். நான் ஒரு திருடின்னு சொல்ல முடியுமோ? மெண்டல் மாதிரி பேச நம்ம நல்லா கதை விடுவோம். கதை விடும்போது மூஞ்ச சோகமாக வச்சுக்கிடணும். ஏன் சோக கதையை கேளுங்க தாய் கோலமே. பாடாதம்மா, ரொம்ப பயங்கரமா இருக்கு. கதையை மட்டும் சொல்லு. எங்க அப்பா பிஸ்னஸ் மேனு பார்த்துக்கிடுங்க, நல்ல வசதியான ஆளு. எங்க அம்மா டாக்டரு.
பிஸ்னஸ் மேனுக்கும் டாக்டருக்கும் பிறந்த மாதிரியே இல்லையே. ஆ என்னது எங்கேயோ இடுக்கி.
ஏன் நடுவில் பேசாத. ஏன் அதுக்குன்னு தனியாக மோர செஞ்சு வைப்பாவளா? இந்த மூஞ்செல்லாம் பிறக்கக்கூடாதா?
நீ சொல்லுமா, நீ கதையை சொல்லு.
நல்ல சந்தோஷமா போய்கிட்டு இருந்தது. எங்கள் வீட்டில் நான் ஒத்த பொண்ணு தான். நல்ல பாசம் கொட்டி வளர்த்தாவோ. அதாவது எங்கள் அம்மா எனக்கு சோறு ஊட்டுறது தங்கத்தட்டு தங்க ஸ்பூனு. ஆமாம், நான் வந்து உங்களெல்லாம் மாதிரி சோறுலாம் தங்க மாட்டேன்.
அப்ப என்னட்டி தும்ப?
எங்கள் அம்மா தங்கத்தை நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சிருப்பாவ. அதை சோத்துல போட்டு விரவி விரவி தான் கொடுப்பாவ. தங்கமாக தின்னு வளர்ந்தவ தான் நான். காசா பணமா நல்லா அடிச்சு விடுவோம். மனசுல இருக்கிற கதையெல்லாம் அடிச்சு விடுவோம்.
தங்க பொடியை தின்னா பின்னாடிலாம் பிச்சுக்கிட்டு போயிருமே.
அது உங்களை மாதிரி அண்ணன் காவடிகளுக்கு, என்ன மாதிரி தங்கத்தில் பிறந்து தங்கத்தில் வளர்ந்தவங்களுக்கெல்லாம் அப்படி ஆகாது.
சரிடி, நீங்க வந்து தங்கத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க. அப்புறம் கதையை சொல்லு.
நல்ல பெரிய இங்கிலீஷ் மீடியம் ஊட்டி கான்வென்ட்ல தான் படித்தேன் பார்த்துடுங்க. சூப்பராக படிப்பேன், மொதல் ரேங்கு. ஆமாம்.
ஏட்டி உன் பேரை இங்கிலீஷில் எழுதி காட்டு பார்ப்போம். சான்ஸ் ராணின்னு எழுதிறேன்.
ஏ எனக்கு தமிழ்லையே எழுத தெரியாது, இங்கிலீஷு கேட்கல, என்னத்தை சொல்லுன்னு தெரியலையே. ஆ அது மறந்துட்டுமா, வருஷம் ஆயிட்டுல, படிப்பெல்லாம் விட்டாச்சு, கதையை முழுசா கழட்டி.
நீ சொல்லுமா, இவ்வளவு நடுவில் நடுவில் அப்படிதான் பேசுவாளுவோ.
ஒரு நாள் எங்கள் அப்பாவுடைய பிஸ்னஸ் பார்ட்னரு எங்கள் அப்பா பணத்தை பூரா எடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிட்டான்.
அட கடவுளே, பாவமே.
உடனே எங்கள் அம்மா, சரி கவலைப்படாதுங்க, நான் டாக்டரு, நாலஞ்சு பேரை ஊசியை போட்டு கொண்டனாலும் காப்பாத்துதுன்னு சொன்னாவ.
சரி, ஊசி போட்டு கொண்டாவளா?
ஆ சரி, எங்கள் அப்பாவும் போட்டு அவன் பணம் எடுத்துகிட்டு போனவன் போட்டுன்னு நினச்சிட்டு விட்டுட்டாரு. நாங்கள் மூணு பேரும் ஒரு ஆள் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டு, அதில் கார் டைவ் அடித்து டங்கு டொங்குன்னு விழுந்ததில் எங்கள் அம்மைக்கு கண் பார்வை போயிட்டு, அப்புறம் எங்கள் டாக்டராவை வைத்தியம் பார்க்கவே முடியாது, எங்கள் அம்மைக்கே வைத்தியம் பார்க்கணும். ஏன் இவ்வளவு பூரா கண்ணீர் விடுதாலும் இந்த மொக்க கதைக்கு இந்த நடுவில் ஒருத்தி மட்டும் இழிச்சிட்டு கிடக்கா. உடனே எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் துட்டே இல்லை. எப்படியோ எங்கள் அம்மாவுக்கு கண் போயிட்டு வீட்டில் வந்து இருந்தோம். என்ன செய்ய, எங்கள் அப்பாட்ட பைசா கிடையாது, எங்கள் அம்மாட்ட வேலை இல்லை. அப்புறமா என்னைய ஒரு டீ கடையில் டீ கிளாஸ் அல்ல கழுவ விட்டாவ.
ஐயோ பாவம்.
ஏன் இழிச்ச மூஞ்சி அழுதுட்டா அழுதுட்டா. நான் பத்து ரூபா சம்பளத்துக்கு அங்கே டீ கிளாஸ் எல்லாம் கழுவி கழுவி போட்டு வந்து எங்கள் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பண்ணு வாங்கி கொண்டு கொடுப்பேன் பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி அப்போ உனக்கு எத்தனை வயசுட்டி இருக்கும்?
பத்து வயசு பிள்ளைம்மா, குடும்ப பாரத்தை சுமந்தேன்.
ஐயோ கடவுளே.
ஒரு நாள் திடீர்னு எங்கள் அப்பாவை காணோம். பார்த்தா அவருக்கு பிடிச்ச ஒரு பொம்பளையோடி ஓடி போயிட்டாரு. எங்கள் அம்மா மட்டும் கண்ணு தெரியாமல் வீட்டில் கிடந்தது. நானும் எங்கள் அம்மா என்ன செய்யன்னு முழிச்சோம்.
அட படுபாவி பைய, இப்படி விட்டு ஓடிட்டானே.
அப்புறம் ஒரு ஒரு வருஷம் டீ கடையிலே வேலை பார்த்தேன். அப்புறம் பார்த்தா புதுசாக எங்கள் அம்மா கொடுத்து படித்து டாக்டர் ஒருத்தன் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சா பார்த்துடுங்க.
உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருப்பாங்க கரெக்டா?
அதுதான் கிடையாது, அவன் ஒரு திருட்டு கபோதி.
உங்ககிட்டங்க என்ன இருக்கு திருடதுக்கு?
எங்கள் அம்மாட்ட பொய் சொல்லி உனக்கு கண் வர வைக்கன்னு சொல்லி கூட்டு போய் எங்கள் அம்மா கிட்டினை இதயம் எல்லாத்தையும் எடுத்துட்டான். எங்கள் அம்மா என்னை விட்டு செத்துட்டு.
போதும் பிள்ளை, போதும் போதும். எப்பா நெஞ்செல்லாம் ரணமா இருக்கு கதையை கேட்டு.
என்ன செய்ய, எங்கள் அம்மா எனக்கு கிடைக்கல. அப்புறமா அப்படியே கால் போன போக்கில் ஒவ்வொரு ஊருக்கா வந்துட்டேன்.
கடவுளே, உன் கதையை கேட்டு ராத்திரியே வந்துட்டு.
இப்படிதான் என் வாழ்க்கை போச்சு. கதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா தாங்களேன்.
பைசாவே இல்லட்டி, கிடைச்சா தாரோம்.
செவ மனசு கேட்டு ரொம்ப சங்கடமா இருக்குட்டி. நாங்க கிளம்புதோன்னா நேராயிட்டு.
இவ்வளவு வேதனையோட சொல்லியிருக்கேன், ஏதாட்டி இருந்தால் கொடுத்துட்டு போங்கடி. ஆளுக்கு ஒரு நூறு ரூபாயாவது கொடுங்க.
பைசா வந்ததுக்கு அப்புறம் தரோம் டி. இங்க என்ன கதை ஓடுது?
ஏன் சோக கதையை கேளு மொட்டை செல்லமே.
பாத்திரம் கழுவ சொன்னா தண்ணியை திறந்து போட்டு வந்துட்டேன். ஆம்பட்டி நான் கழுவிட்டு போய் கக்கூச கழுவு போ.
இந்த கிளவிலாம் விளங்கவே மாட்டாம கக்கூசெல்லாம் கழுவுடுதா.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அத்தை பாட்டி. கொஞ்ச நேரம் தெருவில் நடந்துட்டு வரேன், ஒரு மாதிரி மனசே வலிக்கு.
ஏட்டி எனக்கு இறக்கப்பட்டினா கொஞ்சம் வேலையாவது செய்ட்டி, எங்கிட்டி ஓடுத?
நீ ரொம்ப பாவம் சான்ஸ் ராணி. சரி அத்தை பாட்டி சொல்ற வேலையை இந்த வந்துருந்தேன்.
ஏ இவ பயங்கரமான ஆளு, என்னத்தை தான் சொன்னாலும் இறக்கப்பட மாட்டா.
என்னங்க காது அளந்துகிட்டு இருக்க? வந்து கக்கூசியா கழுவி விட்டு போமா ப்ளீஸ்மா.
என் மொட்டை செல்லம், உன் வீட்டுக்கு வந்து வந்து வேலை செஞ்சு என் உடம்புல மூணு கிலோ குறைஞ்சிட்டு தெரியுமா? எனக்கு சங்கடமா இருக்கு. நான் கக்கூசெல்லாம் கழுவ மாட்டேன் போ.
உன் வீட்டா நினைச்சு பண்ணணும் டி, நான் சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது சரியா? கழுவிரு.
ஏன் இவ்வளோ கதை அளந்து விட்டமே, ஒரு நூறு ரூபாயாவது இறக்கப்பட்டு கொடுத்த அளவுலா? வேறும் பிசுனாரியோ. ஏ அப்பா, அந்த கக்குசு என்ன நாத்தமடிக்கு, என்ன இப்படி வச்சிருக்கு? கிளவி வாய் மட்டும்தான், ஒரு காசுக்கு ஆகாது. இங்க இருட்டி சான்ஸ் ராணி, இந்த கிளவி வீட்டில் வேலை செஞ்சு கக்கூஸ் கிளவியும் உன் காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காத. டாக்டர் மண்டையனை போய் பாரு. பழைய களவாணி களவா அவனை மிரட்டி ஒரு லட்சமாவது செலவுக்கு வாங்கு. இல்லைன்னா நீங்க கக்கூஸ் கழுவி கழுவி சாவதாண்டி போற. இந்த இப்போ கிளம்பிட்டேன், இந்த இப்போ போறேன். அந்த ஊசி போடுற டாக்டர் பேர் மறந்து போச்சே. பகலா பகலு இரவுன்னு ஒரு பேர் வச்சிருந்தானே, அவனை போய் இன்னைக்கு பிடிச்சி மண்டையில நாலு கொட்டை கொட்டி பணத்தை கூடல நான் என்ன கேட்க போறேன். ஏம்மா ராத்திரி கொஞ்சம் பயமாக தான் இருக்குமா, பூச்சி பூச்சியா அலையுது. ராத்திரி நேரத்து பூஜை ரகசிய ரகசிய ஆசை. வேண்டாமா அந்த மாதிரி பியாய் பாட்டை வேண்டாம், நம்ம பாட்டுக்கு ஓடுவோம். எம்மா அந்த டாக்டர் ராத்திரியில எப்படி உட்கார்ந்து ரோசனை பண்ணிட்டு இருக்கான்? யாருக்கு என்ன ஊசி குத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். விளங்காத பைய.
புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கணும், நிறைய கண்டுபிடிக்கணும். அப்புறமா உலகத்திலே சிறந்த டாக்டர்னு அவார்டெல்லாம் வாங்கணும். நிறைய இருக்கு என் வாழ்க்கையில. அது எல்லாமே செய்யற வரைக்கும் தூங்கவே கூடாது.
எத்தனை பேருக்கு ஊசி போட்டு கொள்ளலான்னு யோசிச்சுட்டு அடக்காம போலுக்கு. ஏ டாக்டரே டாக்டரே,
ஏய், ராத்திரி எதுக்கு வீட்டுக்கு வந்த? எதுக்குங்க வந்த?
எங்க பாரு, எனக்கு செலவுக்கு பைசா கிடையாது, எனக்கு காசு கொடு. அந்த மொட்டை கிளவி வீட்டில் கிடந்துக்கிட்டு மொற வாசல் பண்ண முடியல, இன்னைக்கு கக்குச கழுவ விட்டுட்டா. மரியாதை எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடு, இல்லைன்னா உன் ஊசி விஷயத்தை ஊர் பூரா சொல்லிவிடுவேன் பார்த்துக்க. பழையபடி நானும் மாறக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா பண்ணுதீங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை பைத்தியக்காரியாக்கிட்டு இருக்கீங்களோ? ஆ நாளை எவ்வளோ பெரிய டெரர் தெரியுமா?
இவளுக்கு ஒரு ஊசி ரெடி பண்ணிட வேண்டிதான். ஒரு வாரம் இவன் நாயா தெரிகிற மாதிரி ஒரு ஊசி ரெடி பண்ணதே. இன்னைக்கு காசு இல்லை, நாளைக்கு வா.
குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்காம நினைக்கிற இடத்த விட்டு போக மாட்டேன். வெளியே வா, ஜன்னல் விட்டு வெளியே வா.
தொப்பி, இன்னைக்கு நீ செத்த. இன்னைக்கு உனக்கு ஊசி தாண்டி.
பங்குசு என்னதான் ஹோட்டலில் போய் தின்னாலும் பொண்டாட்டி பிள்ளைகளோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு தனி சந்தோஷம் பத்தியா?
ஆமா மனசா, அதனாலதான் நான் உமரை வந்து வீட்டுக்கு சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு மதியம் கூப்பிட்டேன். அதுல இந்த பிள்ளைகளுக்கு வேற இன்னைக்கு லீவு பார்த்தீங்களா, அதான் கூப்பிட்டேன், எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலான்னு.
ஏம்மா காலேஜுக்கு போயிட்டு இந்த கம்ப்யூட்டர் கிளாஸும் போயிட்டு இருக்கலாமா? ரூபா கட்டியிருக்கோம்ல.
ஆமாப்பா, நாங்கள் ஒரு நாள் கூட லீவ் போடாமல் டெய்லி போயிடுவோம்.
அதில் எதுவும் பரிச்சை கிரிச்சை வச்சாம்னா அதெல்லாம் எழுதிருங்கண்ணே.
ஆ சரிப்பா.
பங்குசு ஏதோ ரோசனை பண்ணிக்கிட்டே இருக்க, என்ன டீ?
நேற்று ராத்திரி நெட்டவள்ளி வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். இந்த தொப்பி போட்ட பிள்ளை இருக்கல சான்ஸ் ராணி, அவ சோக கதையை கேட்டு எனக்கு ரொம்ப சங்கடமாயிட்டு பார்த்துக்கிடுங்க. சின்ன பிள்ளையிலே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு போல, தாய் தகப்பனை இழந்துக்கிட்டு அப்படியே ஒன்றும் இல்லாமல் அலைஞ்சிருக்கு. அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாயிட்டு பார்த்துக்கிடுங்க. நம்மளாம் நம்ம பிள்ளைகள நல்லா வளர்த்துறணும் பார்த்துக்கிடுங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும் டீ, அதை நினச்சி பயப்படக்கூடாது.
இங்க இருங்க மனுஷா, ஒருவேளை எனக்கு எதுவும் ஆயிட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன், அங்கங்கே ரோட்டில் திரியும் போது இவ்வளோ கூட சேர்ந்து அங்கங்க ஓடும்போது எதுவும் ஆயிட்டுனாலுமே நீர் என் பிள்ளைகளோட நல்லபடியாக பார்த்துக்கிடணும். இன்னொரு கல்யாணம் மட்டும் முடிச்சிடாதீரு.
அது என்ன டீ கல்யாணம் முடிக்கக்கூடாதுன்னு துஷ்டிக்க?
ஏன் கிழட்டு மனுஷான்னு கல்யாணம் முடிக்கணும்னு ஆசை வேற உங்களுக்கு இருக்கோ?
பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு ஒரு தாய் வேணும்ல.
தாய் வேணுமா? எந்த நாயும் இந்த வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, நீர் தான் வளர்க்கணும்னு சொல்லிவிட்டேன்.
ஏம்மா இப்போ எதுக்குமா தேவையில்லாமலாம் பேச, உனக்குலாம் ஒன்றும் ஆகாதும்மா லூஸு.
இல்லை சொல்லுதேன், அந்த சான்ஸ் ரெண்டு பிள்ளை கதையை கேட்டு எனக்கு ரொம்ப சங்கடமா போயிட்டு.
ஏம்மா அந்த அக்காவை பார்த்தாலே சரி என்ன ஃப்ராடு மாதிரி தெரியாது, கதை விட்டுருக்கோம்.
ஆமா ஃப்ராடு, இவ ரொம்ப கண்டா. சும்மா அடுத்த பிள்ளைகளெல்லாம் அப்படி பேசக்கூடாது, வயசுல மூத்தவங்கள. அவங்கவுங்க நிலமை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இது என்ன பேச்சு? சாப்பிடு.
நிஜமாதாம்மா ஊரில் அப்படிதாம்மா பேசுறாங்க. அந்த அக்கா நம்ம வீட்டில் கூட கொடியோடி துணியை தூக்கிட்டு போக பார்த்துச்சுல.
அது ஏதோ பண்ணிட்டா, அதுக்குன்னு ஒரேடி அப்படி பேசக்கூடாது. அடுத்தவங்களை என்ன உனக்கு பேச்சியா? காலேஜ் போனதுக்கு அவளுக்கு ரொம்ப வாய் கூட்டிட்டுங்க.
சரி சரி விடு விடு, சும்மா அந்த பிள்ளைகள ஏசிட்டு நடக்காது.
எங்க அந்த சான்ஸ் ராணி பிள்ளை நெட்டவள்ளி வீட்டில் தான் வேலை பார்த்துட்டு அடக்கா. அவ இருந்த வீட்டு ஓனர் விரட்டி விட்டாராம். நம்ம வேணா ஒரு பத்து நாளைக்கு ஏதாவது வேலை கொடுப்போமா, நம்ம வீட்டில் ஏதாட்டும் வேலை செய்ய வைப்போமா? அந்த பிள்ளைக்கு ஒரு சம்பளம் கிடைச்ச மாதிரி ஆச்சு. எனக்கும் மேல் கால்லாம் முடியல. இந்த பாத்திரங்களை வருது, இந்த துணியை காயப்பட்டு இந்த வீட்டை பெருக்கிறது, இந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் வேலை கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவ செய்வான்னா குடு, சம்பளம் முதலே பேசிரு. அப்புறம் நாளை பின்ன நிறைய கேட்டான்னு நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு கிடையாதுமா, ஆயிரம் ரூபாய்க்குள்ள பேசிப்பாரு.
அவ்வளோ கம்மியா வருவாளான்னு தெரியலையே, ஆனால் நாளைக்கு பேசி பார்க்க.
ஆ சரி சரி, புது ஆளுகளெல்லாம் வேலைக்கு வைக்கிறது சரிதான், பொருட்களெல்லாம் பத்திரமா வைக்கணும் சரியா, எதுக்கும் அளவு பெறக்கூடாது.
ஆ ஆட்டோ ஆட்டோ. எப்பா சீக்கிரமா வேலைக்கு ஆள் வைமா, அப்பதான் எனக்கு வேலை செய்யறதுல இருந்து விடுதலை கிடைக்கும்.
ஆமா அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சிட்ட பாட்டி.